வணக்கம், நான் Ameer and you guys வாட்சிங் Voice of Vanigan. Colour கலராக சட்டெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா? ஜவுளி கடையிலன்ட்டு நம்ம இது கூட போடலான்னா என்ன, நம்ம விற்று நம்ம போட்டு மிச்சம் தானே விற்கிறதுக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. இதை பற்றி ஒரு அப்டேட் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கொல்கட்டாவோட தேர்ட் பார்ட் வீடியோ. இதில் வந்து அஃப்கோர்ஸ் உங்களுக்கு அடுத்து மூட்டியா எப்படி எப்படி நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விட்டோம் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து உங்களுக்கு ஹெச்எல் காம்ப்ளெக்ஸ் அதோட டீட்டெயில் கொடுத்துருக்கேன். மூட்டியா அந்த மூடை தச்சு கொடுக்குறவர், அந்த ரூம் அரேஞ்ச் பண்ணுறவர், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். சைஃபுல்னு சொல்லிட்டு அவர் பேர். அவர் கால் பண்ணி ஒரு 1000 ரூபாய் கொடுத்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து ரூமை புக் பண்ணிடுங்க. எந்த கன்ஃபியூஷனும் வராது, யாரும் திருடிட்டு எதுவும் போயிட மாட்டாங்க, அவங்க அங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா அது திருடிட்டு ஓடுறது அவங்க பொழப்பு கிடையாது, அதுதான் அவங்களோட பெர்மனன்ட்ன்றனால அது யாரும் ஏமாற்றவும் மாட்டாங்க. அவரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாப்பாட்டுக்கும் நான் டீட்டெயில் கொடுத்துட்டேன் ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே. அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த மூடை தைக்கிறதுக்கு 400 ரூபாய் சொல்லிட்டேன். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பப்ளுன்னு சொல்லிட்டு ஒருத்தரை கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். அண்ட் கொரியர் நீங்கள் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட வளர்ச்சிக்காக மட்டும்தான் என்னோட வீடியோஸ் இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன இது பண்ணுறேன், எனக்கு மட்டும் நல்ல விஷயம் நடந்துடக்கூடாது, எல்லாத்துக்கும் நடக்கணும்னு சொல்லி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் பப்ளு நீங்கள் பார்த்து பேசி முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த GST form எனக்கு தயவு செஞ்சு கால் பண்ணிடுங்க. கால் பண்ணால் என்ன ஷார்ட்கட் பண்ணலாம், என்ன முறையில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வெளிப்படையாக வீடியோவில் பேச முடியாது. அதனால வந்து தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணுங்க. அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து தயவு செஞ்சு ரெவிகோ கொரியர்ஸ் அல்லது டெலிவரி இப்படி ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க. இந்த டைம் வந்து அதே மூட்டி அவர் பப்ளு என்ன சொல்லிட்டாரு பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களை வந்து வேற வேற இதில் போட்டு விட்டாரு பிரிச்சு. எனக்கு வந்து அஸ் யூஷுவல் ரெவிகோல வந்துருச்சு. ரெவிகோல வந்து they are charging just 1003 rupees, 1003 ரூபாய் மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னொன்று விட்டுட்டு டெலிவரியில் ஒருத்தவங்களுக்கு போட்டிருந்தாங்க, அது அஸ் யூஷுவல் அது இது ஒன்றா தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று வந்து டிபி லாஜிஸ்டிக்ஸ் மைண்டில் வச்சுக்கோங்க. இவன்ட்ட தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. 2 மடங்கு சார்ஜ் பண்ணுறான். ஒரே ஒரு போரா ஒருத்தவங்க அவ்வளோதான், ஒரு 30,000 to 40,000 தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்ககிட்ட 2600 and something அவ்வளோ காசு ஏமாற்றி வாங்கிட்டான். அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி பேசி சண்டை போட்டு அவங்களுக்கு ஒரு 1500 ரூபா ரீஃபண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இன்னொரு கஸ்டமர், இன்னொரு சப்ஸ்கிரைபர், அவர் பாபநாசத்தில் போட்டிருந்தாரு. அவர்கிட்ட ரெண்டு பார்சலுக்கு 3600ன்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஸோ 2000 வர்ற இடத்துல இப்படி டபுள் டபுளாக போட்டு அவன் பணம் வாங்கிட்டு இருக்கான். ஸோ இன்கேஸ் நீங்கள் தனியாக போட்டால் கூட டிபி லாஜிஸ்டிக்ஸ் தயவு செஞ்சு அவன்கிட்ட போயிடாதீங்க. 2 மடங்கு காசு இருக்கும். இன்னைக்கு அந்த இதுக்கும் நான் சண்டை போட்டு நான் காசை கேட்டுட்டு இருக்கேன். கேட்டுட்டு இருந்தேன் அந்த வரேன் அந்த வரேன்னு சொல்லிட்டு எதுவும் வரல. ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க, அதை பண்ணாதீங்க, அதை வேண்டாம், அவ்வளோதாங்க. ஸோ இந்த டிஷர்ட் பற்றி அப்டேட் நம்ம குரூப்பில் வந்தது. நம்ம குரூப்பில் சொல்லியிருந்தாங்க, பக்கா அடிடாஸ், பக்கா பிராண்டடு, பின்னாடி லோகோவும் வருது. அண்ட் இவங்க ஒரு டேகும், இவங்களோட டேகும் வந்தது பார்த்துக்கோங்க, அடிடாஸ் டேகு. இதில் அவங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் பாருங்கள், 2499, 2499 ரூபாய் மட்டும். ஸோ இதெல்லாம் பக்காவாக அப்படியே ப்ரீமியமில் அஃப்கோர்ஸ் காப்பியாக தான் இருக்கலாம். பட் நம்மளால வந்து யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப இதை போட்டுட்டு இதுலேயே ஃபீல்டுக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு தான் இதை கண்டுபிடிக்க முடியும். மெட்டீரியலும் செம்மையாக சூப்பராக இருக்குது. இது நார்மலாக நம்மளுக்கு கடைக்கு அவங்க சேல் பண்ணுறது வந்து 215 rupees or 220 இந்த ரேஞ்ச் தான் விற்கிறாங்க. பட் எங்கள் குரூப்பில் வந்து எங்கள் மக்கள் வந்து ஒரு இடத்துல லாட்டு கிடச்சிட்டு இந்த மாதிரி பல்காக எடுத்தீங்கன்னா கம்மியாகும்னு சொல்லி நாங்கள் மொத்தமாக பேசி வாங்கினோம். We bought it for 165. இந்த பிளைன் வந்து 165. இதுலேயே வந்து பிரிண்டட் போட்டு கொடுத்தாங்க. அதுவும் மெட்டீரியல் சூப்பராக தான் இருந்துச்சு. அது 145. ஸோ லாட் தானேன்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுத்து ஒன்றும் இல்லை, 64 64 பீசஸ் போட்டோம். மினிமம் 100 பீஸாக போடுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்குள்ளேயே இது பண்ணி ஷேர் பண்ணி கட் ஷேர் பண்ணி நாங்கள் ஈஸியாக போட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம மட்டும் வளரக்கூடாது, எல்லாமே வளரணும். அதுதான் எங்கள் குரூப்போட நோக்கமும் அண்ட் இந்த சேனலோட நோக்கமும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த அப்டேட் கொடுக்குறேன். அண்ட் ஒன் மோர் வந்து நான் அடுத்த மாதம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து சூரத் போகிறேன். அஹமதாபாத் அண்ட் சூரத். மென்ஸ் வேர் வச்சுக்கோங்களுக்கு கண்டிப்பாக அஹமதாபாத்தில் உங்களுக்கு நிறைய அப்டேட் தரேன், எங்கே நீங்கள் ஷர்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா பெங்களூருக்கும் அங்கே அதுக்கும் வந்து மினிமம் 50 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் சூரத்தில் வந்து உங்களுக்கு shawl, tops and sarees as usual எல்லா வீடியோஸ்லையும் எல்லாம் பெய்ட் ப்ரொமோஷனில் வர்ற மாதிரி கண்டிப்பாக நான் போகவே மாட்டேன். நான் எனக்கு கடைக்கு நான் எப்படி எடுத்துருவேன், ஏன்னா நம்ம கடையெல்லாம் சின்ன கடை. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 150 ருபீஸ்லேருந்து ஒரு 300 ருபீஸ்க்குள்ள நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே சேல் பண்ணால் தான் நம்ம வந்து பொழைக்க முடியும். அதுக்கு மேலே வாங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் தள்ளுறது. அடுத்து ஒரு ஸ்டேஜ் நம்ம கடை இன்னும் கொஞ்சம் வளர்ந்து இன்னும் மக்கள்லாம் நிறையா வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது வேணால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க அந்த அப்டேட்டும் கொடுக்குறேன். அதுக்கடுத்து September third week 21st and 22nd Saturday Sunday நான் கல்கட்டா போகிறேன். அப்பயும் என் கூட வர்றவங்க தாராளமாக வாங்க. இன்கேஸ் நீங்கள் அங்கே வந்து என்னை மீட் பண்ணுறீங்கனாலும் கால் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. உங்களுக்கு சேர்த்து நான் ரூம் புக் பண்ணிடுறேன். ஏன்னா ரூம் வந்து அப்போ வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அந்த ஹெல்ப்பும் நான் பண்ணி கொடுத்துட்றேன். இன்கேஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண என்ன நானே என்னவே பர்ச்சேஸ் பண்ண சொல்லிட்டு சொன்னீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு 4-5 பேருக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கொடுத்தேன். செம்மையாக அமைஞ்சுது. பட் அமௌண்ட் வந்து கம்மியாக போடுறது வந்து கொஞ்சம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. ஸோ ஒரு 30,000 ப்ளஸ் 30க்கு மேலே நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணி தர்றேன். அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த 1000 to 1500க்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களோட அந்த போரா சார்ஜஸ், GST அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு 10% மட்டும் கொடுத்துருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 30,000 ப்ளஸ் போட்டிங்கன்னா எனக்கு 30,000 போட்டிங்கன்னா எனக்கு 3,000 கொடுத்துருங்க. அதில் எனக்கு அந்த மூடை தைக்கிறதுக்கு அவங்களுக்கு கூலி, அங்கேருந்து அந்த GSTன்னு சொல்லிட்டு அதே 1000 to 1500 rupees போயிடும். ஸோ அதுக்கு மேலே வர்றது எங்களோட எக்ஸ்பென்சஸ், அவ்வளோதான். அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு அதையும் ப்ரையராக இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மித்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க.
மார்னிங் வந்துட்டோம். மார்னிங் பர்ச்சேசிங் ஏபிஎம் ஹார்ட்டில் மறுபடியும் கொஞ்சம் இன்றைக்கி டே 3ல்.
கொரோனா முடிஞ்சு லீவ் போட்டான் லீவு முடிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. சர சர சரன்னு பிக்கப்
ஸோ டீயோட ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வேறு எதுவும் கலெக்ஷன் மாதிரி இருக்கா, ரேட்டு குறைக்கலாமா, ட்ரை பண்ணுவோம் வாங்க.
டிஷர்ட் போட்டோம், பாபா சூட்டு 85 ருபீஸ் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு அந்த கலெக்ஷன், அது போட்டு விட்டேன்.
இடம் இதுதான் அவங்களோடது. இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, அப்படியே உட்காந்தாச்சு.
இது ஒரு கடை, இது ஒரு கடை.
கடைக்காரங்க. ஆமாம், இதுதான் ஒரு கடை, அவ்வளோதான் ஒரு கடை அவங்களோட.
நான் உட்காந்துருக்க இடம் அந்த இந்த மூட்டை அவ்வளோதான் ஒரு கடை. எவ்வளோ வாடகைன்னு?
இது ஃப்ரீயாக இருக்குது. வாடகை கொடுத்து ஒரு 2 நாளைக்கு.
நான் உட்காந்துட்டு இருக்க இந்த கடை 5 அடி இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கு வந்து வருஷத்துக்கு 2 லட்ச ரூபாய் கட்டி அவங்க இந்த கடையில் சேல் பண்ணுறாங்க. அதாவது வாரத்தில் 2 நாள் மட்டும் கடை, அவ்வளோதான். பார்த்துக்கோங்க, அவங்களுக்குலாம் அந்தளவுக்கு ப்ராஃபிட்டே கிடையாதுங்க. விவசாயி மாதிரி தாங்க. இடையில ஹோல்சேலர் தாங்க பயங்கரமாக சாப்பிட்றான்.
இப்போ இந்த மாடல் வந்து 140, சின்ன சைஸ் 140, அதாவது 20 to 30 140. XL வந்து அதை போடலாம், ஒரு 10 வயசு 12 வயசு பிள்ளைங்க போடலாம். அது ஒரு 20 ரூபா கூட வருது. இது இன்னைக்கு கூட்டமே இல்லை. நான் சொன்னேன்ல, இது தீபாவளி சீசன் இல்லாதனால கூட்டமே இல்லை. இது ஃபுல்லாக கலெக்ஷன், கூட்டமே இல்லை. பார்த்துக்கோங்க, ஃப்ரீயாக இருந்துச்சு எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக. தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்தால், ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் மாறிட்டு தான் இருக்குது. அதுக்காக பழசு அப்படியே ஓல்டே போடுற மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் இப்போ இது பேசி வாங்கிட்டோம், அவ்வளோதான். 140. இது வந்து 140 ருபீஸ் தான். இது பெரிய சைஸு 160.
இந்த கிளாத்ல தான் எல்லாமே.
भेजना चार आदमी की मैं भेजना. இந்த மோட்டி ஹாட் போகிற வழியில் ஒரு இதுக்கு வந்தோம். இது செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 180 ருபீஸ் சொல்கிறாங்க. இது பாருங்களேன், இதை பார்த்து தான் உள்ளே வந்ததே கடைக்குள்ள சுத்தம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ப்ரீமியம் ரேஞ்ச் இது, சாதா ரேஞ்சு கிடையாது. 100 ரூபா 120 ரூபா ஐட்டம் கிடையாது. இது சூப்பராக இருக்கும், நல்லா இருந்துச்சு. இதை பார்த்துட்டு தான் கடைக்குள்ள வந்தேன். பர்ச்சேசிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நான் போட்டேன். பாக்ஸ் போட்டோம், ஒரு 6 பாக்ஸ் மேலே போட்டோம். அது ஃபுல்லாக ப்ரீமியம் ரேஞ்ச் தான். இந்த ஐட்டத்தில் ப்ரீமியமாக போடுறவங்க மோட்டி ஹாட் போகிற வழியில் நான் அந்த பாய்ஜான்னு சொல்லிட்டு ஒரு கடை, அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜப்பார் ஹாட்டு போயிட்டுருக்கோம். ஜப்பார் ஹாட்டு இந்த பள்ளிவாசல் முன்னாடி இந்த சைடு இருக்கு இல்லையா? நேற்று செகண்ட் டே உங்களுக்கு காமிச்சேன்னா, இன்னைக்கு தேர்ட் டே அங்கே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். அது முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறதாங்க இன்னைக்கு. ஸோ 12 o'clock எங்கள் பர்ச்சேஸ் முடிஞ்சிடும். சண்டே முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறது தான். இதுதான் ஜப்பார் ஹாட்டு. வெளியில் பார்க்க சிறுசு, பட் உள்ளே போனோம்னா பெரிய ஹாட்டு இது. இந்த மஸ்ஜித் சொன்னோம் இல்லையா, அந்த மஸ்ஜித் மண்டல் பரா மஸ்ஜித், அது ஏவிஎம் ஹாட் அங்கே இருக்குது. அங்கேருந்து வந்துட்டு அடுத்து ஜப்பார் ஹாட்டு. ஜப்பார் ஹாட்டு முடிச்சுட்டு இந்த ஜனதா ஹாட்டு. இந்த ஜனதா ஹாட்டு இதுக்குள்ளே போகிறோம். இதுக்குள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ரொம்ப பெரிய ஹாட்டு தான். தீபாவளி டயத்தில் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இப்போ கூட்டமே இல்லை, இல்லைனாலும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை விட 4 மடங்கு 10 மடங்கு இன்னும் கூட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பெரிய மார்க்கெட். இதுவும் ஏதோ நாங்கள் பர்ச்சேசிங் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
போயிட்டு நீ மூடை ஸ்டிச் பண்ணி எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணி தனியாக போடணும். ஸோ 3 நாளும் டைம் பத்தலை தான். கலெக்ஷன்ஸ் போடணுன்னா போட்டு. நேற்று டே 2ல் இதே ஜப்பார் ஹாட்டை தான் உங்கள்கிட்ட காமிச்சேன். கூட்டமே இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆள் யாரும் இல்லாமல் இருந்தாங்கன்னா இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஆளு இருக்காங்க. கடை ஃபில்டு, எல்லா கடையும் ஃபில்டு. அதே போல் இந்த இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கேட்ட சைஸ் இல்லையா, 5 அடி கடைக்கு வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா கட்டுறாங்களாம். 2 லட்ச ரூபா வருஷத்துக்கு ரெண்ட்டு அவ்வளோ பே பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 17,000 18,000 ரூபா ரெண்ட்டு பே பண்ணுறாங்க. 400 ரூபா சொல்கிறான், லெகின்ஸோட சேர்த்து அப்படியே சொல்கிறாரு. லெகின்ஸ் இல்லாமல் 370 வாங்கிக்கோங்க அப்படின்றாரு. லெகின்ஸ் வேஸ்ட்டு, சைஸ்ன்னு பார்த்தா 3XL. நம்ம ஊர் 3XLலாம் கிடையவே கிடையாது. XL size இது வரும். வாயில் சொல்கிறது தான் நான் சொல்லு, 5XLனா 5XLனா கேட்டால் ஆமான்னு வாதம் இருக்காது. ஆனால் அது ஒவ்வொன்றும் ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஏபிஎம் ஹாட்டா அதுக்கு முன்னாடி
நான் சொன்னாப்புல அது ரேட்டு எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு தாங்க இருந்தது. ஒரு சில இடத்துல 110 சொன்னாங்க, ஒரு சில இடத்துல 130, ஒரு சில இடத்துல 150. நான் ஃபஸ்ட்டு போனோன்னா 150 ருபீஸ்க்கு வாங்கினோம். அப்புறம் 130, 140 அந்த ரேஞ்சில் வந்ததுங்க. இது நம்ம ஊரில் ஹோல்சேல் ரேட்டு 210.
இது சைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இது போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். முடிஞ்சு. இப்போ நான் ஒரு மாடல் காமிச்சேன் பாருங்கள், அது சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 330 ரூபா. 26 to 30 330, அதுக்கு மேலே 30 to 34 40 40 ரூபா எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு அந்த மாடல், சூப்பராக இருந்துச்சு. நம்ம கொடுத்தோன்னா கடையில் ஒரு 600 700 வரையும் கொடுக்கலாம். நல்ல ரேட்டு, அதே ஹோல்சேல் ரேட்டு தான். செம்மையாக முடிஞ்சதுங்க பர்ச்சேசிங் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், இது நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர சொன்னாங்க. ஸோ செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்கேன். வீடியோவில் பார்க்குற கூட இது லைட்டாக இருக்கும், இங்கே பார்க்குறப்ப கசமுசான்னு தான் இருக்குது. ஒருத்தருக்காக பிரித்து வச்சுருக்கோம். இனிமேல் இதை ஃபுல்லாக தனித்தனியாக போட்டுட்டு அவங்க எல்லாத்துக்குமே நான் அனுப்பிச்சி விடணும். இது ஒருத்தர் மட்டும் லோ பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக கேட்டிருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு மட்டும் இந்த இது வரும். இந்த ரேஞ்சு நம்மளுக்கு 10,000 ருபீஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது கிடையாது, அதுலேயும் அவரோட பாக்ஸஸ் கிட்டத்தட்ட ஒரு 2-3 பாக்ஸஸ் இருக்குது. அதுன்னு பார்க்குறப்ப 10,000 ரூபாய்க்கு எவ்வளோ சரக்கு வாங்குறாருன்னு பாருங்கள். நான் ஃபைனலாக பண்ணிவிட்டு உங்களை நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் எங்கள் ரூமோட இது. இவ்வளோ திங்ஸ் போட்டிருக்குறோம், அவ்வளோதான். ஸோ முடிஞ்சு. அடுத்து பார்சல் மூட்டையாக கூப்பிட்டு விட்டாச்சு, வந்து ரூம் தச்சுட்டு மித்த டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் ஷேர் பண்ணிடுறேன்.
बताएगा सैंपल मामा मामा कम देखता है।
இவர் அந்த மூட்டையாக நம்மளுக்கு இது பண்ணி கொடுக்குறவர். ஸோ வந்தால் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு அமௌண்ட்டை கம்மி பண்ணிக்கோங்க.
இது நம்மளுக்கு வந்த டப்பாங்க.
இந்த மாதிரி இது வருது சின்ன சின்னது, அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப பெருசாக வரனால அதை நம்ம போட முடியாது.
இதுக்குள்ளே வச்சு தான் நம்மளுக்கு அந்த ட்ரெஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப அதிகபட்சமாக தெரியும், சின்னதாக இருக்கும் உள்ள கட்ட, பட் பெரிய பாக்ஸஸாக இருக்கும்.
அதுக்கு அந்த நூல் சாக்காவே ஒரு சாக்கை போட்டுட்டு பெரிய சாக்கை போட்டு கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் இந்த சின்ன சாக்கா போடுற இதுகளை அதுகளுக்கு மேலே அப்படியே போட்டுருக்கோம்.
பட் அதையும் ஏன் வெட்டியாக நம்ம தூக்கிட்டு போயிட்டு அதுக்கு தேவையில்லாமல் சார்ஜஸ் கொடுத்து வெயிட் கணக்கில் போட்டுன்னு சொல்லி பிரிச்சுட்டோம். இந்த ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு பாக்ஸை நம்ம போட்டுட்டோம்னா ஒரு மூணு செட்டு ட்ரெஸ் வைக்க வேண்டிய இடத்த வந்து இதை ஆக்குபை பண்ணிக்கிறோம். அதனால நாங்கள் அந்த மாதிரி மினிமைஸ் பண்ணிக்கிட்டோம். நீங்களும் இன்கேஸ் உங்களுக்கு டப்பா தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா
இந்த பாக்ஸ் என்ன பண்ணலாம்?
அது இருக்கட்டும் பாய், நான் பாக்ஸில் தான் இருக்கட்டும்.
வச்சுக்கோங்க. சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்குலாம் எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்ததில்லை. ஹூக் போட்டுருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துவாங்க. பட் அந்த அளவுக்கு இது வரைக்கும் எனக்கு ஒரு ட்ரெஸ் வரைக்கும் ஒரு ட்ரெஸ் கூட எத்தனை வருஷத்துல டேமேஜ் ஆனது கிடையாது. சேஃப்டியாக தான் இருக்கும். நீங்களும் அதை கன்சிடர் பண்ணலாம்.
பாக்ஸ் எல்லாத்தையுமே பிரிச்சிட்டோம். பிரிச்சுட்டு இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா பாக்ஸாக போட்டோம்னா பார்சல் நிறையா வருது, 3-4 போரா வந்துடும் அப்படின்னாங்க. அதனால் பாக்ஸ் எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு இப்படி தனித்தனியாக இப்படி போட்டோம். இன்னும் கொஞ்சம் இந்த பாக்ஸ்லாம் பிரிக்க வேண்டியிருக்கு, டைம் இல்லை, சாப்பிட போகிறோம். ஸோ இதெல்லாம் பிரித்த பாக்ஸ் பாருங்கள்.
இது அந்த ஈவினிங் மேலேங்க ஒரு 8 o'clock மேலே சாப்பிட போனோம். சாப்பிட்டு அந்த இடத்துல இது இப்படி தான் இருக்குது பார்த்துக்கோங்க. ஏபிஎம் ஹார்ட்டு அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த மார்க்கெட்டா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அவ்வளோதான், சுத்தமாக கூட்டம் இருக்காது. இது சண்டே முடிஞ்சிடுச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் எல்லாம் முடிஞ்சு ஏரியா எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் அது. இது அந்த தைக்கிறதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்குல்லங்க, சுடிதாரில் டாப்பில் மேலே தைக்கிறது அந்த மாதிரி ஐட்டம் அங்கே இருக்குது. இன்கேஸ் நீங்கள் எதுவும் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே போய்ட்டு எதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், சீப்பான ரேட்லேயே கிடைக்கும்.
இது நம்ம கூட வந்தவங்க பார்சல், நம்ம பார்சல் எல்லாமே. ஸோ இதுதான், இதுவும் எவ்வளோ பெரிய பார்சல் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மூடை ஃபுல்லாக. இதோட டோட்டல் எக்ஸ்பென்சஸ் காஸ்ட்டு நம்ம கைக்கு ரீச் ஆகிறதுக்கு 2000 ரூபாய் செலவாகுது. அதாவது நம்ம செலவு போக இந்த பார்சல் நம்ம கைக்கு அங்கே வீட்டுக்கே டோர் ஸ்டெப் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். நான் அதான் பர்டிகுலராக ஒரு சில பேர்கிட்ட போட்டால். ஸோ இதெல்லாம் அதான். ஸோ ஒரு பார்சலுக்கு 2000 ரூபாய் ப்ளஸ் நம்மளோட எக்ஸ்பென்சஸ். இது எல்லாமே நம்ம நாங்கள் போட்டது தான்.
எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் சண்டே நைட்டு செம்மையாக தூங்கிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு 9 மணிக்கு தான் எழுந்திரிச்சு வெளியில் மார்க்கெட் போனோம். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க அவங்க வாங்கிட்டு வந்து தைக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்களாம் சூரத்லேருந்து வாங்குறாங்க. அவங்களாம் சின்ன சின்ன வியாபாரி தானேங்க, அதனால இவங்ககிட்ட தான் வாங்குவாங்க. சூரத்லேருந்து வாங்கிலாம் வச்சுலாம் தைக்க மாட்டாங்க. இவங்ககிட்ட கிலோ கணக்கில் அதை வாங்கிட்டு போயிட்டு அதுலேருந்து தான் தச்சு பார்க்குறாங்க. ஆனால் உண்மையை சொன்னால் அவங்களாம் பாவம் தான். சும்மா ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்காக தான் அவ்வளோ உழைக்கிறாங்க. வெளிப்படையாக சொன்னால் அவங்களோட உழைப்பை தான் எல்லாரும் சுரண்டுறோம், இன்க்ளூடிங் நம்மளுமே சேர்த்து தான் அவங்களோட உழைப்பை சுரண்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. வாங்கி வைக்கிற நம்ம கூட ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்கும். இதை கூட நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட பேரம் பேசுகிறன்றது வேணாம் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். நான் குறைச்சாலும் பாவம் அந்த 5-10 தான் குறைப்பாங்க. அந்த 5 ரூபாயில் வந்து நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக இதாகிற போகிறது கிடையாது. பட் அவங்களோட வாழ்வாதாரம். ஸோ போனீங்கன்னா கூட தயவு செஞ்சு யாரும் அவங்களோட பேரம் பேசாதீங்க. கேட்குற ரேட்டாக கேட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அதை வாங்கிக்கோங்க, அதுக்கு கீழே அவங்கள்ட்ட கம்மி பண்ண வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம புள்ளிங்கெல்லாம் இப்போ டெடி பேருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டையில் எதாக இருந்தாலும் சரி எல்லாத்துலையும் எனக்கு டெடி பேர் வேணும் அப்படின்னாங்க. அங்கே டெடி பேர் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு, ஒரு சிலதுல இல்லை. அதனால நம்மகிட்ட இருக்க பழைய சட்டைங்களையும் டெடி பேரை தச்சு வித்துடலாம் இல்லையா, அதனால போயிட்டு டெடி பேர் வாங்க போயிட்டோம். அங்கேயும் போயிட்டு ஒரு டெடி பேர் வந்து 8 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அதான் நம்ம கடையில் டெடி பேர்னு கேட்குற பசங்களுக்கு இருக்க சட்டையில் அதை தச்சு கொடுத்துடலான்றத ஐடியா. அதனால அதையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்.
வீடியோ அப்படி இல்லை, லைனில் நின்று ரூம் கிளம்பிட்டோம். இந்த ஒரு பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டோம். ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட்டில் நேராக போனால் ரேட்டு கூட வருது டாக்ஸியில். அதனால இது போகிற வரைக்கும் போயிட்டு பக்கத்தில் ஏர்போர்ட்டில் சேஞ்ச் பண்ணிப்போம். அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக வரும். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
தெரியும். கொஞ்ச நேரத்தில் அட்ரஸ் கொடுத்து என்கிட்ட வந்து வாங்கன்னு சொல்லுவான்.
তুমি মোবাইলে ফটোগুলো দেখাও, যে বলো যে বিল দেখাও একটা।
அவ்வளோதாங்க. ஒரு வழியாக மங்களகரமாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே ஃப்ளைட்டில் போட்டு வந்தோம். அந்த ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்தோம். இதுதான் அந்த ட்ராம் வண்டி போகிற இது. இன்னும் ட்ராம் வண்டிலாம் போயிட்டு இருக்காங்க. காலையில் 6 மணிக்கெலாம் போனோம்னா அங்கே ட்ராம் வண்டி போகும்.
இல்லை, இந்த மாதிரி மெயினான இடத்துல மட்டும் விட்டுருக்கான்.
That's all. Thank you so much for வாட்சிங் Voice of Vanigan.
இங்கே ஹவுரால, பாரா பஜாரு.
நான் வணிகன் அமீர். நன்றி.